கேட்குது. நீங்கள் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, குடிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்கிறீங்க. அப்போ எடுக்கும்போது இந்த சாதின்னு தெரிஞ்சு போயிடும். எது எப்படியோங்க இந்த சாதிங்கிறத சொன்னது சொல்லியாச்சு. இப்போ சீமானவர்களை மலையாளி அப்படின்னு ஒரு ஒருத்தன் பரப்புறா அப்படின்னா அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் சொல்லுங்கள், மேடைகளில் சொல்லுங்கள், நாடார்கள் எல்லாம் மலையாளிகள் தான் அப்படின்னு சொல்லுங்கள் சொல்லுங்கள், பரவாயில்ல, தப்பு இல்லை. புதிய இளைஞர்கள் அண்ணன் சீமானவர்கள் நாடார்கள் நாடார் என்று உண்மையிலே இளைஞர் வட்டாரம் தெரியாது. தெரிஞ்சிருந்தா பெரிய ஆதரவு கொடுத்துருப்பாங்க. அது தெரிய விடாம அழகா பார்த்துக்கிட்டாங்க நாடார் சமூகத்தில் இருக்கிற முக்கிய பிரதிநிதிகள்லாம். அண்ணன் சீமானவர்கள் முதல்வராகிறத தடுக்கிறது முக்கியமா நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க தான். அது ஏன்னு தெரியல. அது சமுதாயத்தை சார்ந்த எல்லா மக்களும் இல்லை, சாதாரண வாக்காளர்கள் அதில் செய்யலை. ஏன்னா அவங்களுக்கு உண்மையிலே தெரியாது சீமானவர்கள் நாடாருன்னு சொல்லிட்டு. தெரிந்திருந்தால் அதிகமான ஆதரவு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா சிலருக்கு அண்ணன் சீமானவர்கள் நாடாருன்னு தெரியாமல் இருக்கலாம். அப்படி இருந்திருந்தால் அவர்கள் மேல நம்ம குற்றம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. Play Store and app ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இந்த வீடியோ யாருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மலையாளி அப்படின்றது போல சில அறிவாளிகள் விமர்சனங்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அறிவாளிகளுக்கு பதில் சொல்கிற விதமாகவும், அதே சமயத்தில் ஒருவேளை ஒரு மலையாளி இருப்பாரோ அப்படின்ற ஒரு சின்ன எண்ணமும் ஒரு சின்ன ஒரு நெருடலும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நெருடலை தீர்த்து வைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய சின்ன நப்பாசை. அதுக்காக அந்த வீடியோ. அது சொல்கிறதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்கை போட்டு விட்றேன். அதில் உங்கள் தம்பி நான் ஒரு ஆப்பை டெவலப் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்பை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணணும், அதை உங்கள் நண்பர்களுக்கும் பரப்பணும். ஏன் அதை செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ வருஷமாக உங்கள் தம்பி நான் பேசிகிட்டு இருக்கிறேன், என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், ஏதோ ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறேன்னா அந்த முயற்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பிக்கையோடு உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். அதுக்காவது பண்ணுங்கய்யா. சரி, இப்போது அண்ணன் சீமான் அவர்கள் மலையாளியா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்குது இல்லையா? அப்போது அவர் மலையாளி இல்லை அப்படின்றத எதை வச்சு சொல்கிறது? நீங்கள் சொல்லலாம் அவர் கன்னடர் இல்லை, அவர் ம இது இல்லை, அது இல்லை அப்படின்னா அவர் தமிழர் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா நம்ம வந்து அப்படி சொல்லி புரிய வச்சுட்டே இருந்தால் நடக்காது. அப்படின்னா அவர் என்ன சாதின்றதை வெளியே சொல்லி ஆகணும். சொல்லும்போது குடி தேசிய கோமாளின்னு சில பேர் சொல்லுவீங்க, சொன்னால் சொல்லிட்டு போங்க, அது உங்களுடைய பிரச்சனை. அப்போ அவர் என்ன சாதின்னு பார்க்கிற போது அவர் வந்து பிறப்பால் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் நாடார் சாதியை சார்ந்தவர். அப்போ நாடார்கள் மலையாளிகளா அப்படின்ற கேள்வியை உங்கள்கிட்ட முன்வைக்க விரும்புகிறேன். இப்போ இந்த வித விஷயங்களை யார் பரப்புறதுன்னு கேட்டுட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ஒருத்தவங்க வந்து வேற இனத்தை சார்ந்தவங்கன்னு பரப்புறது பிஜேபிக்காரங்களாக தான் இருக்கும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களுடைய விவகாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த விஷயத்தை, அதாவது அவர் மலையாளின்னு பரப்புறது பார்த்தீங்கன்னா, தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் கழகம், பெரியார் அமைப்புகள் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அமைப்புகள் இருக்காங்க. அமைப்பு தான் முப்பத்தஞ்சு இருக்கும், தலைவர்கள் முப்பது பேர் தான் இருப்பாங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு அமைப்பு வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிற லெட்டர் பேட் இயக்கங்கள் இருக்காங்களா, இவங்க மூத்திர சந்தில் ஒளிஞ்சிட்டு உட்காந்துக்கிட்டு அடிக்கடி இப்படிலாம் பரப்பிட்டு இருக்காங்க. இந்த பரப்புற விஷயத்தை தொடர்ந்து ஆதரிச்சும் அதை விமர்சிச்சும் அதை கிண்டல் பண்ணியும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற முடிவு அதிகமாக எடுக்கிறது அவர் பிறந்த நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். அதுதான் இதில் மிகப்பெரிய ஒரு வலி. அது பர்சனலாக யாருக்கு வலிக்குதோ இல்லையா, அண்ணன் சீமான் அவர்களே இதை கடந்த முறை தேர்தல் பிரச்சாரத்தில் மேடையில் பேசும்போது சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, அதை நினைவுபடுத்த உங்களுக்கு விரும்புகிறேன்.
ஊருக்குள்ளே நாலு பேர் இருக்கிறான், அஞ்சு பேர் தான் இருக்கான், ஊருக்கு பத்து பேர் தான் இருக்கான், மையம் ஒன்றா கூடுங்க அப்படின்னு பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்து தேர்தல் நின்ற உடனே ஓடி போய் அங்கே போய் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டான். அவனுக்கு இருக்கிற இனப்பற்று, உன் கூட பிறந்த எனக்கு ஆதரவு கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் இல்லையே, நான் உன் கூட தானே பிறந்தேன், உன் சாதிக்கா இருந்தேனா அப்படின்றத மறைமுகமாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றார். அவர் யாரை நோக்கி சொன்னார் அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவர் சொன்னது நாடார் சமுதாயத்தை பார்த்து தான். பெரும்பான்மையாக மீடியாக்களை தன் கைவசம் வச்சிருக்கிற, தொழில்களை தன் கைவசம் வச்சிருக்கிற, சிறு வணிபங்களை தன் கைவசம் வச்சிருக்கிற நாடார் சமுதாயத்தை நோக்கி தான் சொன்னார். செந்தமிழன் சீமான் அவர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர் இல்லை அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, அவர் நாடார், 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 அதில் எந்த மாற்றும் இல்லை. என்னப்பா தம்பி இப்படி சொல்லிட்ட பச்சையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் சொல்லித்தாகணும். அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக சொல்ல முடியாது, மறைமுகமாக இரண்டு மூன்று தடவை நான் மேடை பேச்சுக்களை கவனிச்சிருக்கிறேன், சொல்லியிருக்கார். ஐயா வைகுந்தர் வழிபாட்டை பற்றி பேசும்பொழுது சொல்லியிருக்கிறார். அடுத்தாக்கில் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அப்புறம் பனையேறி தான் எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சாரு அப்படின்றத சொல்லும்போது சொல்லியிருக்காரு. அமைச்சருக்கு ஒரு அமைச்சருக்கு பதில் சொல்லும்போது சொல்லியிருக்காரு. அப்போ அவர் நாடாருன்னு சொல்லிடுறாரு. இப்போ இந்த நாடார்களை மலையாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பரப்புது. ஏன் பரப்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட உள்நோக்கம் சீமானவர்களை மலையாளின்னு சொல்கிறதும் நாடார்களை மலையாளின்னு சொல்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஏன்னா சீமான் நாடார் இருக்கிற போது அப்போ சீமானை மலையாளின்னு சொன்னால் நாடார்களை மலையாளின்னு சொல்கிறான்னு அர்த்தம். அப்போ மலையாளிகளாக நாடார்கள் இருந்தாங்களா, அங்கிருந்து வந்தாங்களா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாடார் சமுதாயத்தோடைய குலத்தொழில் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நாடார்களுடைய குலத்தொழில் அப்படின்னு வரும்போது எல்லாரும் சொல்கிற மாதிரி ஆண்ட பரம்பரை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு இனத்துக்கு ஒரு தொழில் இருக்கணும். அந்த தொழிலை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு தலைவன் வேணும். அந்த தலைவனை தான் ஆட்சி பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தானே? சரிதானேங்க? மன்னர் வேணா போய் மகுடம் சூடிக்கிட்டு எப்போ அரண்மனையில் இருப்பாங்க அப்படிலாம் இல்லை. அதெல்லாம் சினிமாக்களில் காட்டுறது தான். நிஜத்தில் அப்படி இல்லை. இன்றைக்கும் நாட்டாமைகள்லாம் நிறையா ஊர்களில் இருக்கிறாங்க. அது நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு நாட்டாமைகள்லாம் நிறையா ஊர்கள் இருக்காங்க. இப்போ இந்த இனக்குழு எங்கிருந்து வந்திருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் குலத்தொழிலை தெரிஞ்சுக்கணும். எல்லா இனக்குழுக்களுக்கும் ஒவ்வொரு இனக்குழுக்கும் ஒரு தொழில் இருக்கும். அப்போ நாடார் சமுதாயத்துக்கான தொழில் அப்படின்னு பார்க்கும்போது பனை ஏறுதல், பனை மரத்தை பனையை வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. பனை ஏறி கள் இறக்குதல், நொங்கு, இளநீர், பதநீர், சரி இளநீர் வந்து தென்னையில் எடுக்காங்க, அதையும் பிற்காலங்களில் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த தொழில் தான் அவங்களுடைய குலத்தொழிலாக இருக்குது. அப்போ மலையாளின்னு சொன்னால் மலை பிரதேசங்கள்லையும் மலைகள்லையும் பனை நீங்கள் அதிகமாக இருக்கிறது எங்கேயா பார்த்துருக்கீங்களா? அதுவும் குறிப்பாக நாடார்களை மலையாளிகள் குறிப்பு பரப்புது இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு பேசிக்கான விஷயத்தை கேட்க விரும்புகிறேன். எங்கேயாவது மலைகளில் வந்து நிறையா பனை மரம் நிற்குதுங்க அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? அங்கங்கே ஒன்று ரெண்டு இருந்திருக்கலாம்.
விதி விலக்கெல்லாம் பொது விதி ஆக முடியாது. அடர்த்தியாக பனை மரங்கள் நிறைய இடங்கள் இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? மலைகள் எங்கேயாச்சும் இல்லை அப்படின்னா பனையேற தொழிலை செஞ்சவங்க மலை பிரதேசங்களில் வாழ்ந்தவங்களாம் இருக்க முடியாது. குறிப்பாக பனை அப்படிங்கிறது மலையில் வளரக்கூடிய பயிரும் இல்லை. அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் இன இனக்குழு, நாடார் சமுதாயத்து இனக்குழு எங்கே இருக்குது? தரையில தான் இருக்குது. இந்த வறண்ட பகுதிகள், மழை கொஞ்சம் அதிக பொழிவு செய்யக்கூடிய இடங்கள், இந்த இடத்துல தான் பனைகள் வளருது. ரெண்டு இடங்கள்ல இருக்குது. இதில் பார்க்குறாங்க. அப்படின்னா பூர்வீகமாக அவங்க தான் இருக்கிறாங்க. இது எப்படி ஏன் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேலே தொடர்ந்து அவர் நாடார் இல்லை, அவர் மலையாளி தான் பரப்பும் பொழுது நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க ஏன் மௌனமாக இருக்காங்கன்னு எனக்கு புரியல. ஒரு சிலருக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நாடாருன்னு தெரியாமல் இருக்கலாம். அப்படி இருந்திருந்தால் அவர்கள் மேலே நம்ம குற்றம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நாடார் சமூகத்தை சேர்ந்த முக்கிய தொழிலதிபர்களும் முக்கிய மீடியா நிறுவனங்களை வச்சு நடத்துகிறவங்களும் கம்பெனிகள் நடத்துகிறவங்க, வணிக சங்கத்தினுடைய தலைவர்கள், பெரும்பான்மையாக இருக்கிற முக்கிய பிரபலங்களுக்கு சீமான் அவர்கள் நாடார் என்று நன்றாக தெரியும், தெள்ள தெளிவாக தெரியும். ஆனாலும் அவருடைய டிவி சேனல்களில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. வாய்ப்பு மறுக்கப்படுவதோடு மட்டும் இல்லாமல் வேற சமூகத்தை சார்ந்தவங்களை வச்சு அசிங்கப்படுத்துறது, அதை நிகழ்ச்சியாகவே எடுத்து ஒளிபரப்பு பண்றது. எவ்வளவு கொடூரம், எவ்வளவு கொடூர குணம் இல்லை. நாடார் சமுதாயத்துக்குன்னு ஒரு ஒரு வன்மமான குணம் ஒன்று இருக்கு. அதை ஏன் தம்பி நீ இப்படி சொல்லக்கூடாது, வந்து சாதிய பிரச்சனை வரும்னு நினைச்சீங்கன்னா நான் தைரியமாக சொல்லலாம். ஏன்னா நானும் நாடார் தான். அதனால என் சாதியை பற்றி நான் தப்பு சொல்றதுக்கு எனக்கு சட்டப்படியும் உரிமை இருக்குது, தர்மப்படியும் உரிமை இருக்குது. அதனால ஓப்பனாக சொல்றேன், நாடார் சமுதாயத்துக்குன்னு ஒரு கெட்ட குணம் இருக்குது. எங்க சாதிக்கு ஒரு கெட்ட குணம் இருக்குங்க அப்படியே சொல்லிடுறேன். இதுல என்ன இருக்கு? தன்னை தவிர இன்னொருத்தர் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன் கூடவே இருக்கிற வளர்றது பிடிக்காது. தன் இனக்குழுவை சார்ந்த ஒருத்தன் மேல் எழுந்துச்சு வர்றதுக்கு கை கூடத்தெல்லாம் உதவ மாட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஜெனட்டிக்கலாக இருக்கிற குணம். அப்படி கொடுத்து உதவி இருந்தாங்க, கை கொடுத்து உதவுறவங்களா இருந்தால் பாண்டிய வம்சம் இன்னும் இருந்திருக்குமே, பாண்டிய வம்சாவளியில் இன்னும் இருந்திருப்பாங்களே, ஆ இன்னும் மன்னர்களாகவே ஆட்சி பண்ணியிருப்பாங்களே, உலகம் முழுமைக்கும் கட்டுப்படுத்தி இருந்திருப்பாங்களே. குறுநில மன்னர்களாக மாறி ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு செத்து போன காரணம் என்ன? இவங்க போட்டிக்கிட்டு அடிச்சுட்டு செத்து போனதெல்லாம் வேற வேற இனக்குழுக்கள்றையா? சித்தப்பன் பெரியப்பங்கிட்ட மாமன் மச்சனங்கிட்ட பூரா வெறும் பாண்டியர்களே பாண்டியர்கள் தான் அடிச்சு செத்து போனான். அதே குணம் இன்னும் அப்படியே ஜெனட்டிக்கலாக அப்படியே இருக்குது. உங்களை திருத்த முடியாது. அண்ணன் சீமானவர்கள் நாடார் என்று தெரிந்த பிறகுதான் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் வச்சிருக்கிற மீடியாக்களில் அண்ணன் சீமானவர்களுக்கு எதிரான விமர்சனங்கள் அதிகமாக வந்துச்சு. அவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் தெரிஞ்ச பிறகுதான் அவருக்கு முக்கிய தினசரி பேப்பராக இருக்கிற ஒரு பேப்பருடைய நிறுவனர் இந்த கட்சி என்னோட தான் அப்படின்னு கிளைம் பண்றாரு. அதை வச்சு அவங்கள ஆள் வச்சு அவதூறு பரப்புறாரு. அந்த அந்த பேப்பரில் அவரை பற்றின அதிகமான செய்திகளை வெளியிடாமல் பார்த்துக்கிறாரு.
அந்த நிறுவனங்களில் கூப்பிட்டு அதிகமாக இன்டர்வியூ கொடுத்து அவரை ப்ரமோட் பண்ணுற வேலையை செய்யாமல், நம்ம சாதிக்காரதான முதலமைச்சர் ஆகட்டுமே அப்படின்னு பார்க்காம, எங்கள் குடும்பத்திற்கு கிடைச்சிருக்க வேண்டிய அங்கீகாரம் அது, அவர் தட்டி பறிக்க பார்க்குறாருன்னு உள்ளூர் ஒரு வன்மம். இதை நம்ம யாரோ ஒருத்தர் சொல்லித்தாகணும் இல்லையா? அண்ணன் சீமான் அவர்கள் மே நேரடியாக பேச முடியாது, யாரோ ஒருத்தர் பேசித்தாகணும். நிறைய வன்மங்களை நாடார் சமூகத்தை சேர்ந்த முக்கிய பிரபலங்கள் எல்லாரும் சீமான் அவர்கள் மேலே வச்சிருக்கிறாங்க. இந்த வன்மத்திற்கு என்ன காரணம் எனக்கு புரியல. ஒருவேளை நீங்கள் முதல்வராகிற நாற்காலியில் அவர் தட்டி பறிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாருன்னா அந்த வன்மத்தை வச்சிருக்கலாம். நாடார் சமுதாய பிரதிநிதிகள்லேருந்தே ஒரு அஞ்சு பேர் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறாங்க, அதில் சீமான் அவர்கள் நிற்கிறாரு. இந்த போட்டியில் யார் முதல்வர் வர போகிறாங்கிற குழப்பத்தில் வேணா அவரை சீமான் அவர்கள் தள்ளி விடுறதா கூட இருந்தால் சரி ஒத்துக்கலாம். நாடார் சமுதாயத்திலிருந்து முதல்வர் நாற்காலியில் உட்கார்ற ஆசையோடு அரசியல் பயணத்தை செய்கிற ஒரே ஒருத்தர் அவர் தான். அவருக்கு நீங்கள் ஆதரவும் கொடுக்கல. சரி, ஆதரவு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, எதிர்க்காமே இருக்கலாம். எதிர்க்கிறீங்க, எப்படி எதிர்க்கிறீங்க? நேரடியாக எதிர்க்கிறீங்களா? சிண்டு முடிச்சு விடுற ஆளை பார்க்குறீங்க. எவனோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு சேனலில் உட்காந்துட்டு இன்டர்வியூ பேசினா பரவாயில்ல, நீங்கள் நடத்தக்கூடிய சேனல்களில், நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வச்சிருக்கக்கூடிய டிவி சேனல்களில், யூடியூப் சேனல்களில், பத்திரிகைகளில், அச்சு ஊடகங்களில், காட்சி ஊடகங்கள் எல்லாம் அதில் உட்கார்ந்துதான் அதில் வேலை பார்க்குறவன் தான் இன்டர்வியூ எடுக்கிறன்ற போர்வையில் அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ந்து அசிங்கப்படுத்தி போடுறானுங்க, எழுதுறானுங்க, அவதூறுகளை பேசுறானுங்க, அதை ஒளிபரப்பு பண்ணுறீங்க. உங்களுக்கு எவ்வளோ கொடூர வன்மம் இல்லை? அப்போ நாடார்களை மலையாளிகள் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, சீமானவர்களை மலையாளின்னு சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா நாடார்களை மலையாளின்னு சொல்கிறத ஏற்றுக்கிறீங்கன்னு அர்த்தம் தான். அப்போ நீங்கள் பிறந்த இனக்குழுவே நீங்கள் தவறாக சொல்ல வைக்கிறீங்க இல்லையா? இதை இதை நான் யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல, அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ணன் சீமானவர்கள் முதல்வராகிறத தடுக்கிறது முக்கியமாக நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான். அது ஏன்னு தெரியல. அது சமுதாயத்தை சார்ந்த எல்லா மக்களும் இல்லை, சாதாரண வாக்காளர்கள் அதில் செய்யலை. ஏன்னா அவங்களுக்கு உண்மையிலே தெரியாது சீமானவர்கள் நாடாருன்னு சொல்லிட்டு. தெரிந்திருந்தால் அதிகமான ஆதரவு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஹரி நாடார் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று புதுசாக அரசியலுக்கு வந்து அரசியல்வாதி, நேற்று புதுசாக வந்து அரசியல்வாதி, ஒரு தேர்தலில் அவர் காணாமல் போயிட்டார். ஆனால் அவருக்கு இன்னமும் ஒரு ரசிகர் வட்டம் இருக்குது. அவருக்காக அரசியல் களத்தில் அரசியல் செய்யறது காத்திருக்கிறாங்க புதிய இளைஞர்கள். அண்ணன் சீமானவர்கள் நாடார்கள் நாடார் என்று உண்மையிலே இளைஞர் வட்டாரம் தெரியாது. தெரிஞ்சிருந்தா பெரிய ஆதரவு கொடுத்துருப்பாங்க. அது தெரிய விடாம அழகா பார்த்துக்கிட்டாங்க நாடார் சமூகத்தில் இருக்கிற முக்கிய பிரதிநிதிகள்லாம். ஏன் சீமானவர்கள் பேசுற அரசியல் வந்து தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் பேசுற அரசியலா இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல இலைமறை காய்மறையா ஒரு பத்து செகண்ட் பேசியிருப்பாரு. நாடார் சமூகத்தை சார்ந்தவர் நேரடி சொல்ல முடியாம மறைமுக சொல்லுவார், அவ்வளவுதான். அதுதான் இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வசதியா போச்சு. இதுவே மற்ற இயக்கத்தினுடைய தலைவர்கள், மற்ற ச மற்ற கட்சியினுடைய தலைவர்கள் தான் எந்த சாதிங்கிறத அந்த சாதி சங்கத்துடைய கூட்டங்கள் கலந்துக்கிறாங்க, அதுக்கான விஷயங்களை வெளிப்படையாக சொல்றாங்க. இவர் சொல்லலை, தமிழ் தமிழர் நமக்கான அரசியல் விடுதலை கொடுக்கும்னு சொல்றாரு. அது இவங்களுக்கு வசதியா போச்சு. சொந்த சாதிக்காரங்களை எதிர்க்கிறான். சரி, எது எப்படியோ அண்ணன் சீமானவர்கள் என்ன சாதின்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். இதனால சில பேர் நம்மளை கோவப்படலாம், பட்டுக்கோங்க, அதை பற்றி எனக்கு ஒரு அக்கறையும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா யாரோ ஒருத்தர் சொல்லி தானே ஆகணும், யாரோ சொல்லி தானே ஆகணும். வேட்புமனு கொடுக்கும்போது தேர்தலில் போட்டியிடுறப்ப இந்த சாதின்னு கொடுத்தா தானே தேர்தல் அதிகாரி ஒத்துக்கிறாரு. நான் சாதி சொல்ல மாட்டேன்னு சொல்லி தேர்தலில் போட்டியிட முடியுமா? அப்படிலாம் பண்ண முடியாதுல்ல. அப்படின்னா இந்த சாதிங்கிறத இந்திய அரசாங்கமும் கேட்குது. நீங்கள் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு குடிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்கிறீங்க. அப்போ எடுக்கும்போது இந்த சாதின்னு தெரிஞ்சு போயிடும். எது எப்படியோங்க இந்த சாதிங்கிறத சொன்னது சொல்லியாச்சு. இப்போ சீமானவர்களை மலையாளி அப்படின்னு ஒரு ஒருத்தன் பரப்புறா அப்படின்னா அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் சொல்லுங்கள், மேடைகளில் சொல்லுங்கள், நாடார்கள் எல்லாம் மலையாளிகள் தான் அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள், பரவாயில்ல, தப்பு இல்லை. சொல்லிட்டு திமுக எத்தனை ஓட்டு கிடைக்குதுன்னு பாருங்க. நேரடியாக சொல்லாமல் சீமான் மலையாளின்னு பரப்புறது. அப்போ ஒரு கூட்டம் இங்கே இருக்குது இல்லை, சரி சீமான் மலையாளின்னு சொல்கிறாங்க, அப்போ சீமான் எந்த சாதியாக இருப்பாருன்னு தேட மாட்டான். தேடுனான்னா விழிச்சுக்கிடுவான். அதுவும் குறிப்பாக நாடார் சமுதாய இளைஞர்களை வந்து சீமானவர்களோட மலையாளின்னு தெரியாமலே அவருக்கு, சரி நாடாருன்னு தெரியாமலே அவருக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். எவனோ பரப்புற ஆமகரி கதைகளையே, எவனோ பரப்புற ஏகே பாட்டிசன் கதைகளையே, எவனோ பரப்புற மூத்திரசந்தில் உட்காந்து எழுதுகிற கதைகளை பூரா அண்ணன் சீமானுக்கு எதிராக இவன் தான் ட்வீட் போடுறான், இவன் தான் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறான். என்னைக்கு வந்து நம்ம சாதிக்காரர் தான் சீமான் அப்படின்னு என்னைக்கு தெரிய ஆரம்பிக்குதோ அன்னைக்கு அரசியல் ஒரு பெரிய மாற்றம் வரும். நாடார் சமுதாய மக்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அது நான் நாடார் சமுதாயத்தில் இருக்கிற முக்கிய பிரபலங்களுக்கு நல்லா தெரியும். நாடார் சமுதாயத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய அரசியல் வியாதிகளுக்கு நல்லா தெரியும். சமுதாய சங்க தலைவர்களுக்கு தெரியும். ரெண்டு சீட்டுக்கும் ஒரு சீட்டுக்கும் திமுக கிட்ட ஒரு மாவட்ட கவுன்சில் சீட்டு கொடுங்கன்னு கையேந்தி நிற்கிற இயக்க தலைவர்களுக்கு தெரியும். சமுதாயத்துக்கு பேர் ஒரு இயக்கம் வச்சுக்கிட்டு நிற்கிறவங்களுக்கு தெரியும். அவங்க வெளியே பரப்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் ஆதாயம் திமுக இருந்து கிடைக்கணும். பொதுமக்களாக இருக்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, சீமான் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். இதையே பத்து வாட்டி இருபது வாட்டி இந்த வீடியோ தொடர்ந்து சொல்ல விரும்புகிறேன்னா, நாடார் சமுதாயத்தினுடைய ஆட்சியின் கீழே இந்த நாடு எப்படி இருந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு உதாரணம் பெருந்தலைவர் காமராசர். அவருடைய ஆட்சியின் கீழே குற்றம் குறை இல்லைங்கிறத உலகத்தில் இருக்கிற எல்லா சாதி சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் சொல்கிறாங்க. நீங்களும் அதை கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு நல்லாட்சி கொடுக்க முடியாட்டியும் ஏதோ ஒரு ஆட்சி கொடுப்பாரு. இப்போ இருக்கிற ஆட்சியை விட ஒரு சீர்திருத்த ஆட்சி கொடுப்பாரு. நீங்கள் எங்கேயாவது நாடார் சமுதாய மக்கள் எங்கேயாச்சும் யார் சொத்தையா திருடிட்டா, யார்கிட்டையாவது ஆட்டையை போட்டா, அடுத்தவன் சாப்பாட்டில் மண்ணள்ளி போட்டா, இப்படி எங்கேயாவது செய்திகளை படிச்சிருக்கீங்களா? உங்கள் ஊரில் இருக்கிற மளிகை கடை போய் பார்க்குறீங்க, அந்த அண்ணாச்சி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைக்கு வராரா? எல்லாருக்கும் பொதுவாக தான் நடந்துக்கிறாரு. எல்லா ஊர்களையும் நிறைஞ்சிருக்கிறாங்களே, எந்த சாதி சமூகத்தை விட மோதிக்கிட்டு பிரச்சனை எடுக்கிறாங்களா? இல்லை இல்லை. அப்போ சுமூகமாக ஒரு தொழிலை பண்ண நினைச்சு எப்படி பண்ணணும்னு தெரிஞ்ச அவங்களால சுமூகமாக ஒரு நாட்டை எப்படி நடத்துன்னு தெரியும், ஒரு நிதி நிர்வாகம் எப்படி பண்ணணும்னு தெரியும். ஒரு பெட்டி கடை சூப்பர் மார்க்கெட்டாக மாறுது, அவ்வளோ தொழில் திறமை இருக்குது. அப்போ ஒரு வருமானத்துக்கு அரசாங்கத்துக்கு வருமானத்தை கொண்டு வரது எப்படி, கடனில் இருக்கிற அந்த கவர்மெண்ட்டை மீட்டு கொண்டு வரது எப்படி, இது எல்லாமே அந்த சாதி சமூகத்தில் சேர்ந்தவங்களுக்கு தெரியுமே. ஒரு வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்றத கொடுத்து பாருங்களேன். இப்போ என்ன என்ன குறை? தமிழ்நாட்டில் இருக்கிற முந்நூறு சாதிகளுக்கும் முந்நூறு முதல்வர் வேட்பாளர் இருந்திருந்தால் அந்த பிரச்சனை எங்கள் சாதிக்காரன் மேலே வரணும், எங்கள் சாதிக்காரன் முதல்வர் வேட்பாளர் நிற்கிறாரு, அதனால நம்ம அவருக்கு கொடுக்கணுங்கிற நீங்கள் எண்ணத்தை எடுத்துக்கலாம். ஆனால் அப்படி இல்லையே. ஒரு நாலு பேரும் அஞ்சு பேரும் தான் நிற்கிறாங்க முதல்வர் வேட்பாளர் நிற்கிறவங்க. நிற்கிறவங்களில் ரெண்டு மூணு பேர் வேற மொழிக்காரங்களா மாறிடுறாங்க, தெலுங்குக்காரங்களாக மாறிடுறாங்க. அப்போ தமிழ் பேசுகிற மொழிக்காரவங்க ரெண்டு பேர் தான் போட்டியில் நின்னாங்க போன தடவை.
முதல்வர் வேட்பாளரா. அதில் ஒருத்தர் இந்த முறை நிற்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை, கூட்டணியில் போயிடுறாரு. அப்போ முதல்வர் வேட்பாளரை நிற்கிற இந்த முறை தமிழ் பேசும் தமிழர்கள் இருக்கிற ஒரே ஒருத்தர் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அந்த வாய்ப்பை கொடுத்து காட்டலாம். அது பொதுமக்களாக இருக்கிற உங்களிடத்துலையும் இருக்குது. அதுவும் குறிப்பாக நாடார் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் கையில் இருக்குது. இப்போ சீமான் எந்த சாதி அப்படின்னு சொல்கிறத தாண்டி நம்ம வேற எங்கிட்டோ பேசிகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். எது எப்படியோ என் மனசில் பட்டதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சீமானை மலையாளின்னு சொல்கிறதும் நாடார்களை மலையாளின்னு சொல்கிறதும் ஒன்று தான். அப்படி சீமானை மலையாளின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் ஒரு விஷயங்கள் பரப்புறாங்கன்னா அவங்கள்ட்ட நேரடியாக நீங்கள் கேளுங்க, சீமான் நாடாரு, அப்போ அவரை மலையாளின்னு பரப்புறேன்னா அப்போ நாடார்கள்லாம் மலையாளியடா அப்படின்ற கேள்வியை என்னைக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அன்னைக்கு அவங்க விழிச்சுக்குவாங்க. அவங்க விழிப்படைஞ்சிச்சுன்னா அரசியல் ஆட்டம் வேறு மாதிரி இருக்கும். யோசிங்க. தேர்தல் பக்கத்தில் தான் இருக்குது, விமர்சனங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும், அரசியல் சாக்கடைகள் கிளறிக்கிட்டே தான் இருப்பாங்க, துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அந்த துர்நாற்றத்துக்கு மத்தியிலையும் ஒரு நல்ல அரசியல்வாதி நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னா நீங்கள் தான் முயற்சி செய்யணும். காமராஜர் ஆட்சி வரணும், கக்கன் ஆட்சி வரணும்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் பேசினா பத்தாது. காமராஜர் ஆட்சி வரணும்னா அதே சாதி சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் நான் முதலமைச்சராக நிற்கிறேன்னு நிற்கிறாரு. ஒரு தேர்தல் இல்லை, தொடர்ந்து நிற்கிறாரு. ஒரு தேர்தல் நின்று அடுத்த தேர்தல் கூட்டணி வைக்கல, தொடர்ந்து நிற்கிறவருக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்காம அடுத்தவனுக்கு ஆதரவு கொடுத்துட்டு அப்புறம் காமராஜர் ஆட்சி வரல அப்படின்னு சொன்னால் தப்பு நம்மகிட்ட தான் இருக்குது. சரி, மனசில் பட்டு சொல்லிட்டேன், இவ்வளோ சொல்லிட்டேன். நான் உங்களோட உதவியும் கேட்டுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். Play Store and app ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.